பவானியில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டிஜிட்டல் கிராப் சர்வே பணி, ஆர் எஸ் ஆர் கணனியில் சரிபார்ப்பது உட்பட பல்வேறு பணிகளுக்கு கிராம உதவியாளர்களை கட்டாயப்படுத்துவதை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர். ஈரோடு மாவட்டம் பவானி தாசில்தார் அலுவலக வளாகத்தில் புதன்கிழமை அன்று தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கம் பவானி வட்டார கிளை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டக்கிளை தலைவர் சையத் மீரான்ஜி தலைமை வகித்தார். மாவட்ட இணைச் செயலாளர் அருள்முருகன் முன்னிலை வகித்தார். இதில் இரவு காவல் பணி, அலுவலக பணி, ரெக்கார்ட் ரூம் பணி, மக்களுடன் முதல்வர் மனுக்களை கணினியில் பதிவு செய்ய கிராம நிர்வாக உதவியாளர்களை கட்டாயப்படுத்துவது, டிஜிட்டல் கிராப் சர்வே பணி, ஆர் எஸ் ஆர் கணினியில் சரிபார்ப்பது போன்ற பணிகளுக்கு கிராம உதவியாளர்களை கட்டாயப்படுத்துவதை கண்டித்து மாவட்டம் மற்றும் வட்ட நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பவானி வட்டார கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள் இருபது பேர் கலந்து கொண்டனர்.
ஈரோடு மாவட்ட கிராம உதவியாளர்களின் பணி என்றும் அலுவலக பணி என்றும் டிஜிட்டல் கிராப் சர்வே என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆகிய காலங்களில் போராடி பெற்ற வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம். கிராம உதவியாளர் இரவு பணி என்றும் digital survey crop crop survey என்று என்றும் ஆர்எஸ்ஆர் பணி திருத்தம் என்றும் மக்களுடன் முதல்வர் கணினி பதிவு என்றும் பணி சுமையில் அமர்த்தாதே, பணி நிமித்தம் செய்யாதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கிராம உதவியாளர்களின் ஆர்ப்பாட்டம்.
வேறு பணியை பார்க்க மாட்டோம், கட்டாய பணியை பார்க்க மாட்டோம். இதுதான் எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை. ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். கிராம உதவியாளர் சங்கம் தனிமையில் இல்லை, ஆதரிக்க சங்கம் உண்டு, அரசு ஊழியர் வர்க்கம் உண்டு. எனவேதான் கேட்கின்றோம், வட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே தீர வேண்டும். தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம், அரசு ஊழியர் சங்கம், வெற்றி பெறுவோம், இறுதி வெற்றி நமதே.